Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்துள்ளீர்களா? உங்களுக்கு ரூபாய் 1000 வரப்போகுது. வெளியான குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அரசு விதித்த நிபந்தனைகளின்படி தேர்வு செய்யப்பட்ட 1.15 கோடி பேருக்கு வங்கி கணக்குகளில் மாதந்தோறும் 15ஆம் தேதி உரிமை தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஏற்கனவே திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த சூழலில் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் 1000 வழங்காவிட்டால் அது தேர்தலில் எதிரொலித்துவிடும் என திமுக கருதுவதாக தெரிகிறது. இதனால் விண்ணப்பித்த அனைவருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதற்கான அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகும் என சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழலில் வருமான வரி செலுத்தும் பெண்கள், சொந்த வீடு, நிலம், கார், இருசக்கர வாகனங்கள் ஆண்டுக்கு 2400 யூனிட்டுகளுக்கு மேல் பயன்படுத்துவோர், அரசு ஊழியர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்டோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது என தமிழ்நாடு அரசு ஏற்கனவே தெரிவித்துள்ளது. இதனால் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பித்து காத்திருக்கும் பெண்களுக்கு விரைவில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தெரிகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அரசு விதித்த நிபந்தனைகளின்படி தேர்வு செய்யப்பட்ட 1.15 கோடி பேருக்கு வங்கி கணக்குகளில் மாதந்தோறும் 15ஆம் தேதி உரிமை தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஏற்கனவே திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த சூழலில் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் 1000 வழங்காவிட்டால் அது தேர்தலில் எதிரொலித்துவிடும் என திமுக கருதுவதாக தெரிகிறது. இதனால் விண்ணப்பித்த அனைவருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பிறந்தநாளான மார்ச் 1ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதற்கான அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகும் என சொல்லப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.